மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நமது வாழ்வு என்ற சக்கரம் மகிழ்ச்சியோடு ஓடிக்கொண்டிருக்க ஒரு இன்றியமையாத ஆற்றல் சக்தி தேவை. அதுதான் நமது மன வலிமை, தைரியம். இதை பற்றி வான்கோஷ் என்பவர் இப்படி குறிப்பிடுகிறார். What would be life if we had no courage to attempt anything? அதாவது எதையும் செய்ய முயற்சிக்கின்ற மன வலிமை நம்மிடத்தில் இல்லை என்றால் வாழ்க்கை எப்படித்தான் இருக்கும் என்று ஒரு கேள்வி அவர் கேட்கிறார். இந்த கேள்விக்குள்ளே ஒரு ஆழம் பதிந்திருக்கிறது என்பதை நான் மறந்துவிட முடியாது. ஒரு எடுத்துக்காட்டாக, ஒரு இளைஞன் படித்துவிட்டு ஒரு வேலையை தேடிக்கொண்டிருக்கிறான். ஒரு நாள் ஒரு இடத்துக்கு போகிறான். அந்த இடத்திலே ஒரு நல்ல பதில் வரவில்லை. சரி, திரும்ப வந்து விடுகிறான். இன்னொரு நாள் இன்னொரு கம்பெனிக்கு போகிறான். அவர்கள் சொல்லுகிறார்கள், மூன்று மாதம் கழித்து வா, இப்போது இல்லை என்று. இப்படியே ஒரு சில காரியங்களை செய்துவிட்டு, எனக்கு வேலை கிடைக்கவில்லை, ஆனால் எனக்கு இனிமேல் வேலையே இல்லை, வாழ்க்கையே இல்லை என்று அவன் ஒரு முடிவுக்கு வந்து விடலாமா? நண்பர்களே, எதையும் செய்ய முயற்சிக்கின்ற மன வலிமை அதுதான் வாழ்க்கையிலே நமக்கு ஒரு காந்த சக்தி போல. அந்த மன வலிமை இருந்தால் ஒரு இடம் இல்லை என்றால் இன்னொரு இடம், ஒரு வழி இல்லை என்றால் இன்னொரு வழி என்று வாய்ப்புகளை தேடி வாய்ப்புகளை உருவாக்கி நம்மால் வாழ முடியும். அந்த மன வலிமை நமக்கு இல்லை என்று சொன்னால், என்னால் எதுவும் செய்ய முடியாது, யாரும் எனக்கு உதவி செய்யவில்லை, எனவே நான் இப்படி முடங்கி கிடக்கிறேன் என்று முடங்கி கிடக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைதான். எனவேதான் இவர் ஒரு கேள்வியை கேட்கிறார். எதையும் செய்ய முயற்சிக்கின்ற அந்த மன வலிமை இல்லை என்றால் வாழ்க்கை எப்படித்தான் இருக்கும்? நம்மையும் நாம் இந்த கேள்வியை கேட்டுக்கொண்டு மன வலிமையோடு எல்லா வழிகளையும் தேடி கண்டுபிடித்து நமக்கென்று ஒரு வழி அமைத்து வாழ உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகின்றேன்.